வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். ஒன்றிய அரசின் ஒத்துழைப்பு இல்லாத நிலையிலும் தமிழகத்தில் மகத்தான ஆட்சி நடைபெற்று மாநிலத்தில் பதினாறு சதவீதம் பொருளாதார வளர்ச்சி அடைந்துள்ளதாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பல கோடி ஏலச்சீட்டு மோசடியில் கைது செய்யப்பட்ட தொழிலதிபரிடமிருந்து கார் பறிமுதல். மேலும் அவர் நடத்தி வந்த நிறுவனத்தில் பல கோடி மதிப்புள்ள ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஆல்பா மெட்ரிக் பள்ளி மாணவி இளம் சாதனையாளர்களுக்கான கீர்த்தி புரஸ்கார் விருது மற்றும் நடனத்திற்கான தமிழக அரசின் சிறப்பு விருது பெற்று சாதனை. முத்தியால்பேட்டை தொகுதி ராஜச்சந்திரு அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் விழா இன்று துவக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் புதுச்சேரி மாநில திமுகவின் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில எஸ்டிபிஐ கட்சி கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட நெல்லித்தோப்பு தொகுதி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். ஒன்றிய அரசின் ஒத்துழைப்பு இல்லாத நிலையிலும் தமிழகத்தில் மகத்தான ஆட்சி நடைபெற்று மாநிலத்தில் பதினாறு சதவீதம் பொருளாதார வளர்ச்சி அடைந்துள்ளதாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா பெருமிதம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் புதுச்சேரி மாநில திமுகவின் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ரா சிவா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில திமுக மேலிட பொறுப்பாளர் ஜெகத் ரட்சகன் எம்பி, தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, புதுச்சேரியில் திமுகவிற்கு அமோக ஆதரவு உள்ளது. மக்கள் எழுச்சியுடன் உள்ளார்கள். மக்கள் எதிர்பார்த்த திராவிட மாடலாட்சி அமையும். அப்பொழுது கண்டிப்பாக விமான நிலைய விரிவாக்கம் செய்யப்படும் என்றார். தொடர்ந்து தமிழகத்தில் உலகமே ஏற்றக்கூடிய அளவிற்கு திராவிட மாடலாட்சி சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறமையான நிர்வாகத்தால் ஆட்சியை வழிநடத்தி வருகின்றார் என கூறினார்.
அதெல்லாம் எங்கள் தலைவர் முடிவெடுப்பாங்க. அதெல்லாம் நாங்களாம் ஒரு சாதாரண தொண்டர்கள். நாங்கள் எங்கள் தலைவர் முடிவு.
சார், நீங்கள் ஜே ஜேசிஎம்னு ஒருத்தர் புதிதாக வந்த நிலையில அவர் வந்ததற்காக திமுக உங்களை களமிறக்கி இருக்குதுன்னு சொல்லிட்டு பேசப்படுது. அது உண்மையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
நீங்க முதலமைச்சரா இங்க முதலமைச்சர் வேட்பாளர் நிக்க போறீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும், அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நான் ஒரு சாதாரண, நாங்களாம் ஒரு தொண்டர்கள். எங்கள் பணி எடுத்து வேலை செய்யறதுக்கு அனுப்பியிருக்காங்க, நான் வேலை செய்யணும், அவ்வளோதான். அதெல்லாம் யாரும் முதலமைச்சர் கேண்டிடேட் அது எதுவுமே இல்லை.
சார், விமான நிலைய விரிவாக்கம் சம்பந்தமா சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
ஆனா தமிழக அரசு தான் நிலம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா புதுச்சேரி அரசு குற்றம் சாட்டி வருது.
இல்லை இல்லை, தமிழ்நாடு அரசு என்னைக்கு
ஏற்கனவே வந்து முதலமைச்சர்கிட்ட நேரடியாகவே துணைநிலை ஆளுநர், முன்னாள் இருந்த துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க கேட்டாங்க, தமிழக அரசு தான் நிலம் கொடுக்க மறுக்குது அப்படின்னு சொல்லி.
அது பொறுப்பே அது விமான நிலைய பொறுப்பு என்னது தான் என் நம்ம டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது. அதை எடுத்து என்ன அது ஸ்டார்ட் பண்ணுறதே நாங்கள் தான், அந்த ஆப்ஷனே நாங்கள் தான் கொடுத்துருக்கோம். ஆரம்பத்துலேருந்தே நாங்கள் வந்து விரிவாக்கம் பண்ணுறதுக்கு நாங்கள் டெஃபினட்டாக பண்ணுறோம்னு சொல்லி அதற்கு ஒட்டி ஒரு பல இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கூட கொண்டு வரதுக்கான வேலையும் செய்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக திராவிட மாடல் ஆட்சி இங்கே அமையும் பொழுது நிச்சயமாக விமான நிலையம் நல்லபடியாக விரிவாக்கம் செய்யப்பட்டு அங்கே அருகாமையில் மிகப்பெரிய தொழில் பூங்காவும் நிச்சயமாக வந்துட்டு.
சார், புதுச்சேரி மக்கள் வந்து திமுகவை நம்பக்கூடாது, திமுக வந்து மக்களை நம்ப வச்சு ஏமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு புதுச்சேரி வந்த விஜய் அவர்கள் வந்து பேசியிருக்காரு.
சார்
நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ஆக்கப்பூர்வமான கருத்து, இந்த புதுச்சேரியோட டெவலப்மெண்ட்டுக்கான கருத்து கேட்குறதா இருந்தால் நான் வந்து அதுக்கான தெளிவான பதில்களை சொல்கிறேன்.
இல்ல சார், திமுக தான்
நீங்களும்
இல்லை சார், உங்களை விமர்சனம் பண்ணிட்டு போயிருக்காரு
சார் விமர்சனம், உங்களை தானே சார் விமர்சனம் பண்றாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் பேசட்டுமா, அதுக்கப்புறம் பேசுகிறேன். புதுச்சேரியோட வளர்ச்சிக்கான கேள்விகள் என்னென்ன வந்திருக்கு இது வரைக்கும்? அரசியல் சார்ந்த கேள்வி தான் வரும். இங்கே வந்து நாங்கள் வந்து வளர்ச்சியை முன்வைக்கிறோம், நீங்கள் தொடர்ந்து அரசியலையே முன்வைக்கிறீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆட்சியை நடத்தி இந்தியா மட்டுமில்லாமல் உலகமே வியக்கும் ஒரு ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் திராவிட நாயகன் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கே நடத்தி காட்டி அதன் மூலம் மக்களுக்கு பயன் வந்து இந்த குறுகிய காலகட்டத்திலே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் விட்டு சென்ற போது பதிமூணு விழுக்காடு வளர்ச்சி இருந்த காலகட்டம் போய் பத்தாண்டு காலம் இருண்ட ஆட்சி நடந்த பிறகு கொரோனா பேரிடர் வந்த பிறகும் ஒன்றிய அரசின் எந்த ஒரு ஒத்துழைப்பும் இல்லாத பொழுதும் மகத்தான ஆட்சியை வழங்கி இன்று பதினாறு சதவீதம் ஜிஎஸ்டிபி வளர்ச்சியை நிரூபி ஒரு நிரூ அந்த அந்த ப்ரூஃப் வந்து எங்கேருந்து வந்திருக்கு? ஆர்பிஐ கிட்டேருந்து, ஒன்றிய அரசு கிட்டேருந்து அந்த ப்ரூஃப் வாங்கி கொடுத்துருக்கோம். இதற்கு மேல் ஒரு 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 வளர்ச்சி திட்டங்களின் செயல்பாடு, அதன் மூலம் கிடைத்த வளர்ச்சிக்கான அத்தாட்சி எதுவுமே தேவையில்லை. ஒரு மகத்தான வளர்ச்சிக்கான வித்திட்டு அந்த வளர்ச்சியின் மூலம் வளர்ச்சி ஒட்டுமொத்த தமிழ்நாடு ம மக்களின் வளர்ச்சியை உறுதி செய்து அதற்கு ப்ரூஃபும் ஒன்றிய அரசே கொடுக்கும் அளவுக்கு ஒரு ஆட்சியை நடத்தியிருக்கும் திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சி புதுவையில் மலர வேண்டும் என்பது எங்களது இயக்கம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திமுக தொண்டனின் இயக்கம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த புது புதுவை மக்களும் இதை ஒவ்வொரு குறிப்பாக தாய்மார்கள் ஒருவரும் இப்போ கேட்கறது திராவிட மாடல் ஆட்சி வேணும்பா, அவ்வளோதான்.
சார். வ- சார் வளர்ச்சி விட
அதனால் நீங்கள் வளர்ச்சிக்கான திட்ட திட்டங்கள் என்ன வரும்னு கேளுங்க, எப்படிப்பட்ட வளர்ச்சி வரும்னு கேளுங்க. எங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக பேசி தான் பழக்கம், சும்மா அரசியல் பேசி வேஸ்ட்டு.
இல்லை சார், வ- நீங்க
அதே மாதிரி புதுகையில் ஒரு ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி சார்ந்த அரசியலே வர வேண்டும் என்பது எங்களது ஆட்சி, எங்களது ஆசை. ஒரு ஆரோக்கியமான அரசியல் தலைவர் க முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் பெற்ற பிள்ளை எங்களது முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் இன்று அங்கே செய்து கொண்டிருக்காரு. அந்த கண்ணியமிக்க ஆக்கப்பூர்வமான ஆரோக்கியமான ஒரு அரசியல், வளர்ச்சி சார்ந்த அரசியல், அது புதுவைக்கும் வர வேண்டும் என்பது எங்களது ஆசை.
சார், திமுக ஆட்சி அமைஞ்ச உடனே மூடி கிடக்கும் மூன்று மில்கள் திறக்கப்படும் சொல்லிட்டு ஜெகத் ரட்சகன் சார் சொன்னாரு. கடந்த ஐந்தாண்டு காலம் வந்து திமுக காங்கிரஸ் ஆட்சி கூட்டணி ஆட்சி தான் நடந்தது. அப்போ திறக்க முடியாத மில்லை நீங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தோடனே எப்படி சார் திறக்க முடியும்?
ஒவ்வொரு நாள் இது நீங்கள் ஒவ்வொரு இது கேள்வி, இது மாதிரி அப்போ செய்ய முடியல, இப்போ செய்ய முடியல, ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு வளர்ச்சி திட்டங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வருது. அதன் மூலம் இந்த கால சூழலில் இருக்கும் அந்த வளர்ச்சி, தமிழ்நாட்டில் அந்த காலத்தில் பத்தாண்டு காலம் எந்த வளர்ச்சியும் இல்லை, அதை ஒட்டி இந்த இடத்துல வரவே இல்லை. ஒரு தமிழ்நாடு என்றாலே அது எதுக்கு அந்த ஊர் பக்கம் போகணும் அப்படின்ற மாதிரி இருந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இருபத்தொன்று வரை. அதை மாற்றி இன்று தமிழ்நாடு தான் இன்றைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஃபஸ்ட்டு டெஸ்டினேஷனாக மாற்றிருக்கார் தலைவர் தலைவர் முதலமைச்சர் அவர்கள், திராவிட நாயகன் அவர்கள். அப்போ தமிழ்நாட்டோட ஸ்பில்லோவர் எஃபெக்ட் எங்கே வரும்? புதுச்சேரிக்கு தான் வரும். இப்போ தமிழ்நாடுக்கு தமிழர்கள் வாழும் இந்த பகுதியில் புதுச்சேரிக்கு ஓ தமிழ்நாடா, ஆமாம் புதுவையும் தமிழ்நாடும் ஒன்று தான், ஒரே மக்கள் வாழும் பகுதி. எனவே இந்த இடத்துலையும் நிச்சயமாக டேலண்ட் பூல் நிறையா இருக்கும். இந்த டேலண்ட்டை வந்து அப்ஸ்கில் பண்ணுறதுக்கான திட்டங்கள் வர வேண்டும். இங்கே நான் முதல்வன் போன்ற ஒரு திட்டங்கள் வர வேண்டும், தமிழ் புதல்வன் போல ஒரு திட்டங்கள் வர வேண்டும், புதுமை பெண் போன்ற திட்டங்கள் வர வேண்டும், தாய்மார்களுக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும். ஆ அப்போ விடிய ப பயணம் வர வேண்டும். இப்போ இந்த திட்டங்கள் எல்லாம் வந்தால் அப்ஸ்கில்லிங் கண்டினியூஸாக நடந்தால் டேலண்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இங்கேயும் நிச்சயமாக மகத்தான தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்பு. எப்படி இந்த மண்ணுக்கு எந்த தொழில்களெல்லாம் சூட்டபிளோ அதை இங்கே கொண்டு வந்து இங்கே இயற்கைக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு அப்படிப்பட்ட தொழில்கள், அது குறிப்பாக டூரிசம், டூரிசம்லேயே எவ்வளோ பண்ண வேண்டியது இருக்குங்க இல்லையா? அங்கே அதெல்லாம் நிச்சயமாக கொண்டு வர சேர்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு இப்போ தமிழ்நாட்டில் இருக்கும் அந்த வளர்ச்சி இங்கேயும் ஸ்பில் ஓவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. நிச்சயமாக செய்வோம்.
சார், புதுச்சேரியில வந்து அஹ், ரங்கசாமி அவர்களுடைய ஆட்சி எப்படி நடந்துட்டு இருக்கு கடந்த நாலரை வருஷத்துல?
புதுச்சேரி யூனியன்
இல்லை, எங்களை விட உங்களுக்கு தான் அதிகமாக தெரியும்.
இல்ல நீங்க சொல்லுங்க, நாராயணசாமி ஆட்சியை விட பெட்டரா இருக்குன்னு சொல்றாங்க அவங்க.
யாரை அது மக்களுக்கே மக்களே சொல்கிறாங்களே இப்போ என்ன எப்படி நடந்தது எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு பதில் நாங்கள் சொல்ல வேண்டியது உங்களுக்கே தெரியுமே.
நீங்கள் எந்த ஆட்சியாக இருந்தாலும் இன்று இந்தியாவின் நம்பர் ஒன் ஆட்சி திராவிட நாயகன் அவர்கள் ஆட்சி தானே, அதில் சந்தேகமே இல்லை.
இல்ல புதுச்சேரியில கேக்குறோம்.
நாங்கள் சொல்கிறது இன்னைக்கு யாரோட ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி வர வேண்டும் என்றதில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இங்கே திராவிட மாடல் ஆட்சி நிச்சயமாக உதயமாகும்.
இல்ல சார், அதுக்கேற்ப அமைச்சர்கள் நிறைய ஊழல் புகார்ல சிக்கியிருக்காங்க.
சார் மாநில அந்தஸ்து சார் மாநில.
இப்ப
புதுச்சேரியில் பல கோடி ஏலச்சீட்டு மோசடியில் கைது செய்யப்பட்ட தொழிலதிபரிடமிருந்து கார் பறிமுதல். மேலும் அவர் நடத்தி வந்த நிறுவனத்தில் பல கோடி மதிப்புள்ள ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் வைரமணி. இவர் நாற்பத்தைந்து சாலையில் பிரபல உடற்பயிற்சி கூடம் மற்றும் ஏலச்சீட்டு நிறுவனம் நடத்தி வருகின்றார். இவரிடம் புதுச்சேரியை சேர்ந்தவர் முருகன் என்பவரும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் சீட்டு பணம் கட்டி வந்துள்ளார். மகா சீட்டு முதிர்வடைந்த பின்னரும் முருகன் கட்டிய ரூபாய் இருபத்தைந்து லட்சம் சீட்டு பணத்தை வைரமணி கொடுக்கவில்லை. இதுகுறித்து பலமுறை அவர் கேட்டுள்ளார். அப்போது வைரமணி பிறகு தருவதாக கூறி காலம் தாழ்த்தி வந்துள்ளார். இந்நிலையில் வைரமணி நடத்தி வந்த உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்று முருகன் பார்த்தபோது உடற்பயிற்சி கூடம் மூடப்பட்டு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து புதுச்சேரி சிபிசிஐடி காவல் நிலையத்தில் வைரமணி மற்றும் அவரது மகன் தேவா, மகள் தவமணி மற்றும் அவரிடம் பணியாற்றிய புஷ்பா, மணிமேகலை, பாலா ஆகியோர் மீது முருகன் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து தேடி வந்தனர். இதனிடையே கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கோரிமேடு எல்லை பகுதியில் சிபிசிஐடி போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
இந்நிலையில் சிபிசிஐடி உதவி ஆய்வாளர் ராஜசேகர் தலைமையில் நாற்பத்தைந்து அடி சாலையில் இயங்கி வந்த உடற்பயிற்சி கூடத்தில் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அங்கு கிடைக்கப்பட்ட ஆவணங்களை போலீசார் கைப்பற்றி சென்றனர். மேலும் கைது செய்யப்பட்ட வைரமணியின் காரை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து உயர் உடற்பயிற்சி கூடத்தில் உள்ள உபகரணங்களையும் பறிமுதல் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆல்பா மெட்ரிக் பள்ளி மாணவி இளம் சாதனையாளர்களுக்கான கீர்த்தி புரஸ்கார் விருது மற்றும் நடனத்திற்கான தமிழக அரசின் சிறப்பு விருது பெற்று சாதனை. ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயிலும் மாணவி செல்வி காவ்யாஸ்ரீ இளம் திறமையாளர்களுக்கான கீர்த்தி புரஸ்கார் விருது மற்றும் நடனத்திற்கான தமிழக அரசின் சிறப்பு விருது பெற்று சாதனை. தனது நான்கு வயது முதல் பரதம் கற்றுக்கொண்டிருக்கும் மாணவி செல்வி காவியஸ்ரீ பரதத்தில் செய்த சாதனைகளை போற்றும் வகையில் இளம் சாதனையாளர் விருதை காவேரி கலை பண்பாட்டு மையம் வழங்கி சிறப்பித்துள்ளது. இந்த ஆண்டு ராஜராஜ சோழனின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு நடத்திய நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு சிறந்த நடனத்திற்கான சிறப்பு விருது மற்றும் வெள்ளி பதக்கத்தை வென்றுள்ளார். பரத நாட்டியத்தில் புதுமை படைக்கும் விதத்தில் icon awards and best female dancer in skating விருதுகளையும் பெற்றுள்ளார். International Olympic Committee and World Dance Sports Federation நடத்திய நடன போட்டியில் கலந்து கொண்டு மூன்று தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாணவி காவியஸ்ரீயை ஆல்பா குழுமங்களின் இயக்குனர் தனத்யாகு அவர்கள் பொன்னாடை போர்த்தி பூங்கொத்து மற்றும் இனிப்புகள் வழங்கி பாராட்டினார். முத்தியால்பேட்டை தொகுதி ராஜச்சந்திரு அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் விழா இன்று துவக்கம். முத்தியால்பேட்டை ராஜச்சந்திரு அறக்கட்டளை மூலமாக மக்கள் சேவை மற்றும் நலத்திட்ட உதவிகள் பல செய்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து தொகுதி மக்கள் பயனடைய வேண்டும் என அறக்கட்டளை நிறுவனர் ராஜச்சந்திரு தொகுதி மக்களுக்கு வாரம் இருமுறை மருத்துவ முகாம் மற்றும் அன்னதானம் தொகுதி மக்களுக்கு வழங்கி வருகின்றார். இன்று சனிக்கிழமை மதிய உணவு வடை பாயசத்துடன் ராஜச்சந்திரு தொடக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அசைவ உணவு என வாரந்தோறும் தொகுதி மக்களுக்கு வழங்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனை முத்தியால்பேட்டை மக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் மக்கள் சேவையை தன் கொள்கையாக கொண்டு தொகுதி மக்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலை தன்னால் முடிந்த உதவிகளை செய்து வருகிறார். எனவே இவர் முத்தியால்பேட்டை தொகுதியின் மக்களின் மனதில் எம்எல்ஏவாக திகழ்ந்து வருகிறார். இன்று அன்னதான விழாவில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், ஊர் பெரியவர்கள், இளைஞர்கள் என பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் புதுச்சேரி மாநில திமுகவின் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான ராசிவா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில திமுக மேலிட பொறுப்பாளர் ஜெகத் ரட்சகன் எம்பி, தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் நிர்வாகிகளிடம் கலந்து ஆலோசனை நடத்தினார்கள். தொடர்ந்து புதுச்சேரி மாவட்டத்தில் உள்ள இருபத்தி மூன்று தொகுதிகளைச் சேர்ந்த தொகுதி செயலாளர்கள் மற்றும் திமுக வாக்குச்சாவடி முகவர்கள் எட்நூறு பேருக்கு உடன்பிறப்பே வா எனும் பிரத்யேக செயலியும் அறிமுகப்படுத்தப்பட்டு அதை எவ்வாறு பயன்படுத்துவது என பயிற்சி அளிக்கப்பட்டது. கூட்டத்தில் அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட மாநில கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில எஸ்டிபிஐ கட்சி கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட நெல்லித்தோப்பு தொகுதி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரியில் எஸ்டிபிஐ கட்சி கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட நெல்லித்தோப்பு தொகுதி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. நெல்லித்தோப்பு தொகுதி தலைவர் சாகுல் ஷமீது தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில எஸ்டிபிஐ கட்சி தலைவர் புதுவை அப்துல்லா அவர்கள் கட்சி கொடி ஏற்றினார். தொகுதி அலுவலகத்தை கிழக்கு மாவட்ட தலைவர் ஷாஜகான் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் பரஹத்துல்லா, செயலாளர் அனிபா, செயலாளர் ரபிக் மன்சூர், பொருளாளர் முகமது காசிம், கிழக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் முகமது முஸ்தபா, பொருளாளர் கணேசன் நாடார், மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் சரத் பாஷா, செயலாளர் அகமது சாலி, நெல்லித்தோப்பு தொகுதி துணைத் தலைவர் ஜோசப் மரியதாஸ், செயலாளர் ரித்திக், பொருளாளர் சலீம் மற்றும் செயல் வீரர்கள் கலந்து கொண்டனர். மேலும் எஸ்டிபிஐ கட்சியில் புதிதாக உறுப்பினர்கள் தங்களை இணைத்துக் கொண்டனர். எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் புதுவை அப்துல்லா பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியதாவது: புதுச்சேரியில் போலி மாத்திரை தொழிற்சாலையில் நடைபெற்ற பல நூறு கோடி மதிப்புள்ள மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டு தொழிற்சாலை மற்றும் குடோன் சீல் வைக்கப்பட்டது. ஆளும் என்ஆர் பாஜக அரசு கட்சிகள் மீது பழி சுமத்துவதை விட்டுவிட்டு மக்களை பாதிக்கின்ற மருந்துகளை மருத்துவமனை மற்றும் மருந்தகங்களில் உள்ளவற்றையும் வெளி மாநிலங்களுக்கு அனுப்பப்பட்ட மருந்துகளையும் அரசு உடனடியாக கைப்பற்ற வேண்டும். இவ்வழக்கை சிபிசிஐடியில் இருந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டும். மக்களின் உயிரோடு விளையாடிய போலி மருந்து தொழிற்சாலை அதிபர்கள், அவர்களுக்கு துணை புரிந்தவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமின்றி என்ஆர் அரசு எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பொங்கல் தொகுப்பு வழங்க இருக்கின்றது. டிட்வா புயல் காரணமாக மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து உள்ளனர். அரசு பொங்கல் தொகுப்புடன் சேர்த்து ரூபாய் இரண்டாயிரம் வழங்க வேண்டும். மத்திய அரசு புதியதாக கொண்டு வந்துள்ள புதிய தொழிலாளர் சட்டம் தொழிலாளர்கள் பாதிக்கும் விதத்தில் இருக்கின்றது.
பிஜேபி அரசு எப்போது தாங்கள் கொண்டு வரும் புதிய சட்டங்களை அமல்படுத்தக்கூடிய சோதனை கூடமாக புதுச்சேரியை பயன்படுத்தி வருகின்றது. இச்சட்டத்தை எஸ்டிபிஐ கட்சியை வன்மையாக கண்டிக்கின்றது. ஆளும் என்ஆர் மற்றும் பிஜேபி அரசு இத்திட்டத்தை புதுச்சேரியில் செயல்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்துகின்றது. இவ்வாறு அவர் கூறினார். புதுச்சேரி சுல்தான்பேட்டையில் வீதியில் நடந்து சென்ற சிறுவனை தெருநாய் துரத்தும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நகரம் மற்றும் புறநகர் பகுதிகளில் தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை தெருவில் நடமாட முடியாமல் அச்சத்திற்கு ஆளாகியுள்ளனர். மேலும் தெருநாய்களை பிடித்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று அந்தந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆனால் நகராட்சி நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் புதுச்சேரி அடுத்த சுல்தான்பேட்டை ரஹமத் நகரில் சுமார் ஐந்து வயது மதிக்கத்தக்க சிறுவன் தெருவில் நடந்து கொண்டிருக்கும் சிறுவனை தெருநாய் சிறுவனை துரத்தியுள்ளது. இதனால் பயந்து போன சிறுவன் நாயிடமிருந்து தப்பிக்க ஓடிவரும் காட்சிகள் அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த காட்சிகள் தற்போது வெளியாகி புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தெருநாய்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் பள்ளி செல்லும் குழந்தைகள், மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே உடனடியாக தெருநாய்களை பிடித்து அகற்ற வேண்டுமென்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. உலக சமாதானத்தை வலியுறுத்தும் வகையில் புதுச்சேரியில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பேரணியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். உலக அமைதி மற்றும் சமாதானத்தை வலியுறுத்தும் வகையில் புதுச்சேரியில் உள்ள கிறிஸ்துவ சபைகளின் சார்பில் ஒற்றுமை பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் புதுச்சேரியில் உள்ள நூத்தி நாற்பது கிறிஸ்துவ சபைகளை சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிறிஸ்துவ தாத்தா உடையணிந்து கலந்து கொண்டனர். பேரணியானது கொக்கு பார்க்கிலிருந்து புறப்பட்டு கிழக்கு கடற்கரை சாலை, காமராஜர் சாலை, அண்ணா சாலை மற்றும் மறைமலை அடிகள் சாலை வழியாக சென்று மீண்டும் கொக்கு பார்க் நான்கு முனை சந்திப்பில் நிறைவடைந்தது. இந்த பேரணியில் உலக சமாதானம், அமைதி மற்றும் ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் விழிப்புணர்வு பாடல்கள் ஒலிபரப்பப்பட்டது. காலாப்பட்டில் வட மாநில தொழிலாளிகளை கத்தியை காட்டி மிரட்டி பணம், செல்போன் பறிப்பு. உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த பிரஜேஷ்குமார் மற்றும் அக்பர் புரிடோலார் ஆகிய இருவரையும் புதுச்சேரி பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள தனியார் உணவகத்தில் வேலை செய்து வருகின்றனர். அவர்கள் இருவரும் நேற்று முன்தினம் மாலை சின்ன காலாப்பட்டு கடற்கரை சென்றபோது அங்கு மது அருந்திக் கொண்டிருந்த இரண்டு வாலிபர்கள் பிரஜேஷ்குமார் மற்றும் அக்பர் ஆகியோரை தடுத்து நிறுத்தி கத்தியை காட்டி மிரட்டி உள்ளனர்.
மேலும் அவர்கள் வைத்திருந்த ரொக்கம் ரூபாய் நான்காயிரம் மற்றும் இருவரது செல்போனையும் பறித்து அவர்களை மிரட்டி விரட்டி அடித்து உள்ளனர். இதுகுறித்து பிரஜேஷ்குமார் மற்றும் அக்பர் புருடோரா ஆகியோர் தான் வேலை செய்யும் உணவக மேலாளரிடம் கூறியுள்ளனர். இதையடுத்து பிரஜேஷ்குமார் மற்றும் அக்பர் ஆகிய இருவரும் புதுச்சேரி காலாப்பட்டு போலீசில் புகார் அளித்தனர். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் வட மாநில தொழிலாளர்களை கத்தியை காட்டி மிரட்டி பணம் மற்றும் செல்போன் பறித்தது சின்ன காலாப்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஆகாஷ் மற்றும் புதுச்சேரி பிள்ளைச்சாவடி பகுதியைச் சேர்ந்த கரண் என்பதும் தெரியவந்தது. இதையடுத்து வெளியில் பதுங்கியிருந்த ஆகாஷை காலாப்பட்டு போலீசார் கைது செய்தனர். மேலும் அவனிடம் இருந்து ரூபாய் இரண்டாயிரம் ரொக்கம் மற்றும் ஒரு செல்போனை பறிமுதல் செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள கரண் என்பவனை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். ஒன்றிய அரசின் ஒத்துழைப்பு இல்லாத நிலையிலும் தமிழகத்தில் மகத்தான ஆட்சி நடைபெற்று மாநிலத்தில் பதினாறு சதவீதம் பொருளாதார வளர்ச்சி அடைந்துள்ளதாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பல கோடி ஏலச்சீட்டு மோசடியில் கைது செய்யப்பட்ட தொழிலதிபரிடமிருந்து கார் பறிமுதல். மேலும் அவர் நடத்தி வந்த நிறுவனத்தில் பல கோடி மதிப்புள்ள ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஆல்பா மெட்ரிக் பள்ளி மாணவி இளம் சாதனையாளர்களுக்கான கீர்த்தி புரஸ்கார் விருது மற்றும் நடனத்திற்கான தமிழக அரசின் சிறப்பு விருது பெற்று சாதனை. முத்தியால்பேட்டை தொகுதி ராஜச்சந்திரு அறக்கட்டளை சார்பாக அன்னதானம் விழா இன்று துவக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் புதுச்சேரி மாநில திமுகவின் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில எஸ்டிபிஐ கட்சி கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட நெல்லித்தோப்பு தொகுதி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.